வம்சாவளி சமூகங்கள் அமைச்சகமும் தேசிய அவசரநிலை நிர்வாகத்துறையும் ஒன்றிணைந்து இந்த காணொளிகளை உருவாக்கியுள்ளனர். இதனால் பேரிடர்கள் மற்றும் அவசர நிலைகளின் போது ஆயத்தமாக இருந்து அவற்றை எவ்வாறு எதிர்கொள்வது மற்றும் அவை நிகழும்போது என்ன செய்ய வேண்டும் என்பன பற்றி நமது சமூகங்கள் அறிவார்கள். அவசர நிலைகள் எந்நேரமும் எங்கு வேண்டுமானாலும் நிகழலாம். இதில் நிலநடுக்கங்கள், வெள்ளங்கள், சூறாவளிகள், சுனாமி, தீ விபத்துகள் மற்றும் எரிமலை வெடிப்புகள் போன்றவை அடங்கும். ஒரு அவசர நிலை நிகழும்போது சிவில் பாதுகாப்பு மற்றும் அவசரநிலை சேவைகள் அவற்றை அதிக அளவில் நாடும் மக்களுக்கு உதவுவதில் தீவிரமாக இருப்பார்கள். எனவே நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாப்பதற்கு உங்களிடம் ஒரு திட்டம் இருப்பது முக்கியமாகும். இந்த காணொளி ஒரு அவசர நிலையின் போது உங்களுக்கு என்ன தேவைப்படும் என்பதை விளக்குகிறது. நீங்கள் மின்சாரம், தண்ணீர் அல்லது உணவு போன்றவை இல்லாத நிலையில் பல நாட்கள் ஒரு அவசர நிலையின் போது வீட்டிலேயே அடைபட்டு கிடக்கலாம் அல்லது நீங்கள் வீடு திரும்ப இயலாமல் போகலாம். எனவே நீங்கள் பல காலம் பணியிடம் அல்லது பள்ளி போன்ற இடங்களில் தங்கியிருக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலைகளில் நிலைமையை எதிர்கொள்ள உங்களுக்கு தேவைப்படும் அனைத்தும் கைவசம் இருப்பதை உறுதிப்படுத்துங்கள். சமைக்காமலேயே உண்ணக்கூடிய உணவு உங்கள் கைவசம் இருக்க வேண்டும். ஃப்ரிட்ஜ் மற்றும் ஃப்ரீசர் உணவை முதலில் உண்ண திட்டமிடுங்கள். ஏனெனில் அதை உண்ண இதுவே மிகச்சிறந்த தருணம். மேலும் இயலுமென்றால் பண்டங்களை அண்டை வீட்டார்களுடன் பகிருங்கள். நிலைமையை எதிர்கொள்ள ஒன்றிணைந்து செயல்பட தேவைப்படலாம். உங்களுக்கு பிரத்யேக உணவு முறை இருந்தால் வீட்டில் மூன்று நாட்களுக்கு தேவையான உணவு இருப்பதை உறுதிப்படுத்துங்கள். இருப்பிடத்திலிருந்து வெளியேற வேண்டிய சூழலெனில் அவசரநிலை காப்பகங்களில் உங்களுக்கு தேவையான உணவு இருக்காது. எனவே அதை உடனே எடுத்துச் செல்ல தயாராகுங்கள். ஒவ்வொரு நபருக்கும் தலா ஒன்பது லிட்டர் நீர் தேவை. இது மூன்று அல்லது கூடுதல் நாட்களுக்கு போதுமானது. இது பருகுதல் மற்றும் அடிப்படை சுகாதாரத்திற்கு போதுமானதாக இருக்கும். உங்களிடம் ஒரு டார்ச் மற்றும் உபரி பேட்டரிகள் மற்றும் சோலார் அல்லது பேட்டரி ரேடியோ, உபரி மருந்துகள், முதலுதவி பெட்டி, வெதுவெதுப்பான உடை மற்றும் வளர்ப்பு பிராணிகளுக்கு உணவு போன்றவையும் இருக்க வேண்டும். பணிக்கான கையுறைகள், முறையாக பொருந்திய பி டூ அல்லது என் நைன்டி ஃபைவ் முகக்கவசம், அவசர நிலை டாய்லெட்டிற்கு டாய்லெட் பேப்பர் மற்றும் பெரிய பிளாஸ்டிக் வாளிகளும் இருப்பதை உறுதிப்படுத்துங்கள். அனைத்தும் ஓரிடத்தில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனாலும் நீங்கள் இவற்றை இருளில் இடம் கண்டறிய வேண்டும். எனவே இவை சுலபமாக கண்டறியப்படவும் அணுகப்படவும் ஏதுவாக இருப்பதை உறுதிப்படுத்துங்கள். இந்த அத்தியாவசிய பண்டங்கள் தவிர உங்களிடம் ஒரு பிடிமான பை இருப்பதையும் உறுதிப்படுத்துங்கள். இது வீடு, உங்கள் கார் அல்லது பணியிடம் போன்ற நீங்கள் அதிகம் நேரம் செலவிடும் இடங்களில் தேவைப்படும். பிடிமான பை என்பது அத்தியாவசிய பண்டங்கள் நிறைந்த ஒரு சிறு பையாகும். பிடிமான பையில் நடைப்பயிற்சி ஷூக்கள், வெதுவெதுப்பான உடைகள், ரெயின்கோட், தொப்பி, குடிநீர் மற்றும் நொறுக்கு தீனி ஆகியன இருக்க வேண்டும். இதை குழந்தைகள் மற்றும் செல்லப்பிராணிகளுக்காகவும் நினைவில் கொள்ளுங்கள்.
உங்கள் பிடிமான பையில் hand sanitizer, portable phone charger, ரொக்கம் மற்றும் புகைப்பட அடையாள நகல்களுடன் சேர்த்து முக்கிய ஆவணங்களின் நகல்களும் இருக்க வேண்டும். இறுதியாக உங்கள் பிடிமான பையில் உங்களுக்கு தேவையான மருந்துகள் மற்றும் முதலுதவி பெட்டி, முகக்கவசம் அல்லது முகமூடி மற்றும் உபரி பேட்டரிகளுடன் கூடிய டார்ச் மற்றும் ரேடியோ ஆகியனவும் இருக்க வேண்டும். ஆபத்தான சூழ்நிலைகளில் வாகன பயணம் தேவைப்பட்டால் ஒரு பிரஷ் மற்றும் மண்வாரி டயர் செயின்கள், விண்ட்ஷீல்ட் ஸ்கிரேப்பர்கள் மற்றும் வெதுவெதுப்பான உடைகள் காரில் இருக்க வேண்டும். அவசர நிலைகளுக்கு ஆயத்தமாதல் மற்றும் தகுந்த நடவடிக்கைகள் எடுப்பது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு W W W dot get ready dot G O V T dot N Z என்ற வலைத்தளத்திற்கு செல்லுங்கள். ஒரு அவசர நிலையின் போது அரசு சேவைகளை தொடர்பு கொள்ளவோ அல்லது மொழி ஆதரவு தேவைப்பட்டாலோ நீங்கள் ஒரு மொழிபெயர்த்துரைப்பாளரை கோரலாம்.